இரும்பு செக்கு நல்லெண்ணெய் ரெண்டுமே வந்து விதை நெல்லில் எள்ளில் இருந்து எடுக்கிறது தான். ஃபுல்லாக கிட்டத்தட்ட 95% கூட அவுட்புட் கிடைக்குமா. இது ரேட்டு 350 ரூபா, இது 420 ரூபா. இது தெளிவாக இருந்துச்சு, அதனால் இது வாங்கினேன். ஏன்னா இதில் வந்து இரும்பு சத்து இருக்கும்ல.
இன்றைக்கி வந்துட்டு வடபழனியில் வெண்பா ஆயில் போயிட்டு ஆயில் வாங்கிட்டு வந்தோம். பார்த்திங்கன்னா வந்து நல்லெண்ணெய் ரெண்டு லிட்டர். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இது வந்து ரெண்டுமே வந்து
ரேட்டு டிஃப்ரெண்ட்டு. அதாவது இது வந்து 350 ரூபா லிட்டரு, இது 420 ரூபா. இது என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா வந்து அதிலே போட்டிருக்காங்க. இது வந்து மரசெக்கு நல்லெண்ணெய், இது வந்து இரும்பு செக்கு நல்லெண்ணெய். ரெண்டுமே வந்து விதை நெல்லில் எள்ளில் இருந்து எடுக்கிறது தான், எள்ளில் இருந்து எடுக்கிறது. ஆனால் வந்து இது வந்து நல்லா இரும்பில் வந்து போட்டு நல்லா நசுக்கி ஃபுல்லாக கிட்டத்தட்ட 95% கூட அவுட்புட் கிடைக்குமா. இதில் வந்துட்டு சம்டைம் 40% கூட கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இரும்பு மரசெக்கு வச்சு அரைக்கும் நசுக்கும் பொழுது பார்த்திங்கன்னா வந்துட்டு 40 to 60% தான் வந்து அவுட்புட் கிடைக்கும் அப்படின்றாங்க. இரும்பு சத்து இரும்புன்னும் போது கொஞ்சம் கூட வளைஞ்சு கொடுக்காது அப்படிங்கிறப்போ வந்து 95% வந்து ஈல்டு கொடுக்கும் அப்படின்னா. அதனால் வந்து இது ரேட்டு 350 ரூபா, இது 420 ரூபா. ஸோ ஒரு சிலருக்கு வந்து மரசெக்கு நல்லெண்ணெய் வந்து காஸ்ட்லியாக ஃபீல் ஆகிறவங்க இது கூட வாங்கிக்கலாம். இது தெளிவாக இருந்துச்சு, அதனால் இது வாங்கினேன். இது கொஞ்சம் கலங்கலாக இருக்குது. ஆனால் வந்து ஹெல்த் வைஸ் பார்த்தோன்னா ரெண்டுமே ஒன்று தான். இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஹீட்டு செக்கில் அரைக்கும் போது அந்த ஹீட்டு கம்மியாக வந்திருக்கும், அதனால் அவுட்புட்டும் கம்மியாக தான் வந்திருக்கு. ரெண்டுமே எனக்கு பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே ஒன்று தான், ஒரே மாதிரி தான் ஃபீல் ஆகுது. ஏன்னா இதில் வந்து இரும்பு சத்து இருக்கும்ல, தெரியல. ரெண்டுமே வெல்லம் போட்டு அரைக்கிறது தான். ஸோ இதுலேயே இது கூட வாங்கலாம். நம்ம வந்து refined sunflower oil, refined groundnut oil, palmolein oil அந்த மாதிரிலாம் வாங்குறதுக்கு பதிலாக இதை வாங்கிடலாம். அப்படியே இதுவும் வாங்கினோம். இது ஒரு 20 ருபீஸ்.
அல்வா.
இது வந்து கோகோனட் கொப்பரை தேங்காய் பர்ஃபி.